Hi friends, வணக்கம் அண்ட் welcome to Enga Veettu Samayal. நம்ம இன்னைக்கு கொத்தவரங்காய் வத்தல் எப்படி செய்ய போகிறோம் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். இந்த கொத்தவரங்காய் வந்து ஒரு சீஸ்னல் வெஜிடபிள். ஸோ இந்த மாதிரி நம்ம வத்தல் போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து எல்லா டைமும் அவைலபிளாக இருக்கும். இந்த கொத்தவரங்காயில் நிறைய அயன் கண்டென்ட் இருக்குது. ஸோ அனிமிக்காக இருக்கிறவங்களும் எடுத்துக்கலாம். ப்ளஸ் இதை வந்து ப்ரெக்னென்ட் ஆனவங்களுக்கும் கொடுப்பாங்க. ஏன்னா இதில் நிறைய ஃபோலிக் ஆசிட் இருக்குது. ஸோ வந்து ப்ரெக்னென்சி அப்போ யூஸ்வலாக இப்போல்லாம் வந்து டாக்டர்ஸ் ஃபோலிக் ஆசிட் டேப்லெட் கொடுக்குறாங்க. அது உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிய வரும். இந்த கொத்தவரங்காயில் பார்த்தீங்கன்னா நிறைய ஃபோலிக் ஆசிட் இருக்கிறனால ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்களும் இதை எடுத்துக்கலாம். ப்ளஸ் இது வந்து சாப்பிட்டோம் அப்படின்னா நம்ம போன்ஸும் நல்லா ஸ்ட்ராங் ஆகும். ஸோ இந்த மாதிரி வெஜிடபிளை அடிக்கடி வந்து நீங்கள் உங்களோட உணவில் சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி நம்ம கொத்தவரங்காய் வச்சு எப்படி வத்தல் செய்யலாம் அப்படின்றத பார்ப்போம் வாங்க.
கொத்தவரங்காயை நல்லா ரன்னிங் வாட்டரில் வாஷ் பண்ணிக்கோங்க. அப்புறமா கொத்தவரங்காயை ஒரு அகலமான தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பெரிய பாத்திரத்தில் நம்ம வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கணும். இதில் தான் நம்ம கொத்தவரங்காயை போட்டு வேக வைக்க போகிறோம். அந்த தண்ணியில் ஒரு கைப்பிடி அளவு கல் உப்பை சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு அந்த பாத்திரத்தை அடுப்பில் ஏற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் அதில் கொத்தவரங்காயை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அடுப்பில் ஏற்றினோன்னு ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் கொத்தவரங்காய் நல்லா வெந்துடும். வெந்தோடனே நீங்கள் அதை எடுத்து அந்த பாத்திரத்தை நல்லா குலுக்கிக்கோங்க. அப்போ தான் அந்த உப்பு வந்து உப்பு தண்ணி எல்லா இடத்துலையும் நல்லா பரவி கொத்தவரங்காயில் நல்லா உப்பு இறங்கும். அதுக்கப்புறம் வெந்த கொத்தவரங்காயை ஒரு கண்ணுத்தட்டில் வச்சு நீங்கள் வடிகட்டி வச்சுக்கோங்க. தண்ணியெல்லாம் அப்போ தான் போகும். அப்புறம் அதை வெயிலில் காய வச்சுக்கோங்க. பெரும்பாலும் ஒரு மூணு நாள் நல்லா வெயில் அடிச்சதுன்னா நல்லா காஞ்சிரும் வத்தல். நல்லா காஞ்சிருச்சு கொத்தவரங்காய் வத்தல். காஞ்சோன்னே இந்த மாதிரி தான் இருக்கும்.
இப்போ நம்ம வந்து காஞ்ச கொத்தவரங்காய் வத்தலை நம்ம வறுக்க போகிறோம். ஒரு சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு அது காஞ்சோன்னே நீங்கள் கொத்தவரங்காய் வத்தலை போட்டுக்கோங்க. நிமிஷத்தில் வறுபட்டுரும். இது வந்து தயிர் சாதம், சாம்பார் சாதத்துக்கெலாம் தொட்டு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
சுவையான கொத்தவரங்காய் வத்தல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எங்களுக்கு கமெண்ட்ஸாக போஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.